வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் எது ரொம்ப முக்கியங்கிறது உங்களுக்கு தெரியும், கேள்வியாக பதிலான்னு. நேற்று நான் கியூரியாசிட்டி கில்ஸ் தி கேட்டுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த கியூரியாசிட்டி தான் இம்பார்ட்டண்ட்டு, கேட்டு செத்தாலும் பரவாயில்லன்னு சொன்னேன். நம்ம ஸ்கூலிங் சிஸ்டமில் எப்படி வந்து கேள்வி கேட்குறது தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த க்ரியேட்டிவிட்டியை உடச்சிடுவாங்க. Question one time answer four டைம்னு நம்மளை ரோபோ மாதிரி மாற்றிடுவாங்கங்கிறத பல தடவை எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஒரு புத்திசாலி சொன்னால், புத்திசாலி மனிதருங்கிறவங்களுக்கு ஆன்சர் கொடுக்க மாட்டான், கரெக்டான கேள்வி கேட்பான். சாக்ரட்டிஸ்னு உலகத்தில் இருக்கிற பெரிய அறிவுஜீவி கேள்வி கேட்டே உங்களை வந்து ரியலைஸ் பண்ண வச்சிருவான் எது கரெக்ட் ஆன்சர்னு. ஒரு ஒரு வாட்டியும் ஆன்சர் அவர் சொல்ல மாட்டார், கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பார். கேள்வி கேட்க கேட்க வெங்காயம் உரியிற மாதிரி உங்களுக்கே தெளிவு வந்துடும். அதனால் கேள்வி கேட்குறத எப்போதுமே விட்டுறக்கூடாது. நம்மளுக்கான ஸ்கூலிங் சிஸ்டம்லேயும் காலேஜ் சிஸ்டம்லேயும் இன்றைக்கி இருக்கிற கார்ப்பரேட் சிஸ்டம்லேயும் கேள்வி கேட்குறத நிறுத்தி வச்சுறது தான் அவங்க வேலையே. பட் கேள்வி கேட்கலன்னா உங்களுக்கு பதில் தெரியாது. எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால் கேள்வி கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். அதில் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு லேர்னிங்கிறது எப்போதும் எண்டே ஆகாது. திரும்பி நான் சாக்ரட்டிஸ்ட்டு தான் போகணும். சாக்ரட்டிஸுக்கு விஷம் குடிச்சு சாக தண்டனை, ஹெம்லாக் அப்படிங்கிற பாய்சனை குடித்து அவர் சாவ போகிறாரு. சாவ போகிறச்ச கூட அவர் படிச்சுக்கிட்டே இருப்பார். ஏன்னா படிக்கிறத என்றைக்குமே நிறுத்த முடியாது. ஸோ உங்களோட கடைசி நாள் வரைக்கும் நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். படிக்க படிக்க கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. அந்த கேள்விக்கு கரெக்டாக பதில் யாரும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இன்றைக்கி இன்டர்நெட் இருக்குது, எங்கே வேணால் நீங்கள் தேடலாம், பதில் கிடைக்கும். அந்த பதில் கிடைச்சி ஆன்சர் சாட்டிஸ்ஃபை ஆகிற வரைக்கும் நீங்கள் தேடல் கண்டினியூ ஆகும். அந்த தேடல் கண்டினியூ ஆகிச்ச ஒரு பதில் கிடைச்சாலும் அது 4 கேள்விக்கு திரும்பி வரும். அந்த 4 கேள்விக்கு பதில் கேட்டிங்கன்னா 10 கேள்வி வரும். அது மாதிரி தான் நம்மளோட ப்ரோக்ரஸும் இருக்கும். என்னைக்கு கேள்வி உங்களே நீங்கள் கேள்வி கேட்குறத நிறுத்துறீங்களோ அன்னியோட உங்கள் ப்ராக்ரஸ் முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் லைஃப்பில் நீங்கள் ப்ராக்ரஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் சின்ன வயசில் நீங்கள் கற்றுக்கிட்டது கேள்வி கேட்குறது. அந்த கேள்வி கேட்குறத நிறுத்தவே நிறுத்தாதீங்க. இது எப்படி வேலை செய்கிறது, இது எதுக்கு இப்படி செய்கிறாங்க, ஏன் இதை மாற்றி செய்ய முடியாதுன்னு பல தடவை கேட்க கேட்க மாறிக்கிட்டே போகும். வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து ஒரு பிகினர்ஸ் மைண்ட் செட் அப்படின்னு ஒன்று க்ரியேட் பண்ணணும். அதாவது எனி சேலஞ்ச் வந்தாலும் க்யூரியாசிட்டியோடு போங்க. இதை எப்படி சால்வ் பண்ண முடியும்னு போங்க. ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும்னு நினச்சிக்கிட்டு போகாதீங்க. ஸோ எனக்கு தெரியாதுன்னு நினச்சின்னு போனீங்கன்னா, நீங்கள் பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்டு அந்த இதில் ப்ராப்ளம் சால்வர்னா கூட உங்களுக்கு ஏதாவது 1-2 பாயிண்ட்டு கிடைக்கும், இன்சைட் கிடைக்கும். எல்லாமே எல்லாருக்கும் தெரியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது பண்ணுற பெரிய தப்பு. நீங்கள் அதை பண்ணிங்கனாலே நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. இந்த பிகினர்ஸ் மைண்ட் செட்டில் வந்தீங்கன்னா புதுசாக ஒரு கதவு திறக்கிற மாதிரி இருக்கும். திரை திறந்து நம்மளுக்கு வழி காட்டணும். அது மாதிரி திரை திறக்கும். திரை திறந்ததுன்னா புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், புது சொல்யூஷன்ஸ் வரும், க்ரோத் வரும். அதே மாதிரி உங்களோட வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி சந்தர்ப்பங்களை கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்க கேட்க இன்னும் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அன்கவர் ஆகும். கேள்வி கேட்கறது நிறுத்திட்டீங்கன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னே உங்களுக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு தெரிஞ்சாதான் நீங்கள் லைஃப்பில் அடுத்த லெவலுக்கு போகவே முடியும், பிரயாணிக்க முடியும். அதனால் கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு வாழ்க்கையில் உங்கள்கிட்ட டூல்ஸ் இருக்காது. யாராவது ஏதாவது கேஷுவலாக சொல்கிறது பெரிய டூலாக ப்ரொவைட் பண்ணணும். இதுக்கு நீங்கள் தன்னடக்கத்தோட ஹம்பிளாக இருக்கணும். தன்னடக்கமும் ஹியூமிலிட்டி இருக்கிற இடத்த தேடி தான் இது மாதிரி ஆட்களே வருவாங்க. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்தது அபண்டன்ஸாக சக்ஸஸான்னு பார்த்தா அபண்டன்ஸ் தான் மோர் இம்பார்ட்டண்ட். இந்த மூளைங்கிறது எவ்ரி திங். என்ன நீங்கள் ஆயிட்டீங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது எனக்கு தெரிஞ்சு 2 மாதம் சொல்லியிருக்காங்க. ஒன்று புத்தர், இன்னொன்று வந்து ரமண மகரிஷி. மனசுங்கிறது எல்லாமே வந்து பிராரப்த கர்மம் வரவு. நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ இன்றைக்கி நீங்கள் செய்கிறது பிராரப்த கர்மம். அதை அவரால் மாற்ற முடியாது. அதனால் சும்மா இருப்பதே மேலுன்னு அவரோட ஐடியா. அதனால் மற்றவங்களுக்கு நீங்கள் அபண்டண்ட்டாக கொடுக்கறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. வேல்யூ கொடுக்கறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு இந்த சேனலில் பேசுகிறேன்னா உங்களுக்கு ஏதாவது நான் வேல்யூ கொடுத்தா தான் நீங்கள் வருவீங்க. அதனால லிமிட்டெட் கேக் பீஸை கட் பண்ணாமல் நீங்கள் கேக்கே பெருசாக்கலாம்.
அதுதான் என்னோட குறிக்கோள். நீங்கள் உங்களோட டோட்டல் பையே ஏற்றலாம். உங்கள்கிட்ட யார் எதை கேட்டாலும் அவங்களுக்கு ஒரு வேல்யூ க்ரியேட் பண்ணலாம். வேல்யூ சிஸ்டம்ங்கிறது ரெண்டு. ஒன்றா பணத்துக்காக கூட நீங்கள் கம்மியாக விலையில் 10 ரூபா பொருளை 5 ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கலாம், அதுவும் க்ரியேட்டிங் வேல்யூ. அவனுக்கு ஒரு கான்ட்ராக்ட் பிடிச்சி கொடுக்கலாம், அது creating economic value. But generally எல்லாருக்கும் நீங்கள் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அன்கவர் பண்ணுறது தான் உங்கள் வேலை. அதை வந்து காம்படிஷன் இல்லாமல் திறந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. கொலாபரேஷன் அப்படின்னா ரெண்டு பேர் சேர்ந்து வீடியோ பண்ணுறது. ஸோ காம்படிஷன் பண்ணுறதோட மக்களோட கொலாபரேட் பண்ணுறது பெட்டர். அதனால் காம்படிஷனுங்கிறது உங்களை ரொம்ப தூரம் கூட்டிகிட்டு போகாது. அப்புறம் நாளைக்கு உங்களுக்கு எவனையுமே ஹெல்ப் பண்ண மாட்டோம். சப்போஸ் ஒரு கொஸ்டின் பேப்பருக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிலன்னா உங்கள் ஃப்ரெண்டை கேட்டேன்னா அந்த கொஸ்டின் சால்வ் பண்ணிட்டு போயிடுவோம். ஒரு ஒரு வாட்டியும் நீங்கள் டீச்சரை தேடிட்டு ஓட முடியாதுங்கிறது என்னோட கருத்து. அடுத்தது மைண்ட் செட்டு பாசிட்டிவாக இருக்கணும். எதை வந்தாலும் எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற தைரியமாக இருக்கணும். அந்த தைரியம் இல்லைன்னா நீங்கள் எங்கேயும் போக மாட்டீங்க. அதனால் நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து எல்லாருக்கும் எல்லாம் இருக்குதுன்னு நினைப்போம். அதுதான் correct approach of generosity and optimism. அதே மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சீங்கன்னா உங்கள் ரிசல்ட்டு ஃபார் பெட்டராக இருக்கும். மைண்டு பாசிட்டிவாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஜாப் அப்ரோச் பண்ணுறத ஜெனராசிட்டி அண்ட் கொஸ்டின்ஸோட அப்ரோச் பண்ணுவீங்க. அபண்டன்ஸுங்கிறது ஒரு மாதிரி ஃபுல்ஃபில்மெண்ட்டை போகும். தேவைக்கு மீறி ஜஸ்ட்டு கொஞ்சம் இருந்ததுன்னா that is நீங்கள் மற்றவங்களை ஹெல்ப் பண்ணுவீங்க சக்சீட் பண்ணுறதுக்கு. ஆனால் மற்றவங்க ஹெல்ப் பண்ண சக்ஸஸ் என்னோட ஜாஸ்தி ஆகிடும்னு பொறாமப்படாமல் மற்றவங்க வளர்ச்சியில் உங்கள் வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா நீங்கள் பெருசாக வருத்தப்படவே மாட்டீங்க. அதனால் ஹெல்பிங் அதர்ஸ் சக்சீடுங்கிறது ரொம்ப நல்ல குணம். 4 பேரை ஏற்றி விட்டிங்கன்னா நீங்கள் ப்ராப்ளம் ஆகாது, 4 பேர் வருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.